தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், நீங்களும் நானும் கோட்டைக்குள்ளாக இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். கோட்டை கட்டுறத நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, ஆனால் கோட்டைகளை பார்த்துருப்பீங்க. வேலூர் கோட்டை, செஞ்சி கோட்டை, ராம்பூரில் இருக்க கோட்டை, இந்த மாதிரி நிறைய ஊரில் பெரிய பெரிய கோட்டைகள் இன்றும் இருக்கிறது. அவைகள் எப்படி செய்யப்பட்டது என்றால், பாறைகளை உடைத்து உடைத்து சதுரமாக வெட்டி எடுக்கப்பட்டு குண்டு துளைக்காதபடிக்கு ஸ்திரமாக இருக்கிற கற்களை தேர்வு செய்து அதன் மீது கலவை பூச்சு என்று சொல்வார்கள், சுண்ணாம்பு, கடுக்காய், வெல்லம், முட்டை, பின்பு சிறிது சிமெண்ட்டு, இதெல்லாம் சேர்த்து அந்த கோட்டைகளை கட்டுவார்கள். அந்த கோட்டைகளை கட்டிவிட்ட பின்பு பரிசோதித்தும் பார்ப்பார்கள். பலமாக இருக்கிறது என்று தெரிந்த பின்பு அந்த கோட்டையிலே படைத்தலைவன், ராஜா இவர்கள் எல்லாம் குடியேறுவார்கள். அது அவர்களுக்கு பாதுகாப்பான குடியமர்த்தப்படுகிற இடமாய் இருக்கும். அவ்வளவு பாதுகாப்பு ஒரு மனித ராஜாவுக்கே இருக்கும் பொழுது, உங்களுக்கும் எனக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் நீங்களும் நானும், நாம கூட இயேசு ராஜா கோட்டைக்குள்ளாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த கோட்டை எப்படிப்பட்ட கோட்டை என்றால், சாத்தானின் எந்த ஒரு ஏவுகணையும் கிட்ட நெருங்க முடியாத ஒரு பலத்த கோட்டை. அந்த கோட்டைக்குள்ளாக இயேசு உங்களையும் என்னையும் அழைக்கிறார். வேதத்திற்கு கடந்து செல்லுவோம். சங்கீதம் 73:1 இவ்வாறு சொல்கிறது, நீரே என் கன்மலையும் என் கோட்டையுமாய் இருக்கிறீர். சங்கீதக்காரன் எவ்வளவு நம்பிக்கை இருந்தால் அவன் தேவனை பார்த்து சொல்லுகிறான், நீரே என் கன்மலை.
என் கண்ணிற்கு முன்னாக ஒரு மலையாக இருக்கிறேன், என்னை யாரும் அசைக்க முடியாது. நீங்கள் என் கோட்டையாக இருக்கிறீங்க, என்னை எந்த ஒரு தீங்கும் நேராது என்று அப்பேற்பட்ட ஒரு வைராக்கியமான வசனத்தை சங்கீதக்காரர் சொல்லுகிறார். சங்கீதம் 91:2 பார்க்கும் பொழுது, நீர் என் அடைக்கலம், ஜீவனுள்ளோர் தேசத்திலே என் பங்குமாயிருக்கிறேன். தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கார். உங்களுக்கு முன்னால எனக்கு முன்னால ஒரு கேடகத்தை வைத்து கொண்டு, உனக்கு முன்னே நான் செல்லுகிறேன், நீ பயப்படாதே, என் பின்னே வா என்று இயேசு உங்களையும் என்னையும் அழைக்கிறார். அவ்வாறு அழைக்கும் இயேசுவுக்கு பின்னால் நீங்களும் நானும் செல்வோமே ஆகில் நமக்கு எந்த தீங்குமே வர முடியாது. ஏன்னா அந்த கேடகம் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளும். அந்த கேடகம் எல்லாவற்றையும் அழித்துவிடும். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் ஆண்டவரின் கேடகத்திற்குள்ளாக, ஆண்டவரின் ஜீவனுள்ள தேசத்திலே என் பங்கு இருக்கிறது என்று சொல்லத்தக்கதாக இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். எப்படி ஒரு அப்பாவின் சொத்துல பிள்ளைகளுக்கு, மகன்களுக்கும் மகள்களுக்கும் பங்கு இருக்கிறதோ, அவ்வாறு இயேசுவின் கோட்டைக்குள்ளே பரலோகத்திலே உங்களுக்கும் எனக்கும் பங்கு இருக்கிறது. அந்த பங்கை நாம் எப்போ அடைகிறது என்று பார்ப்பீர்களேயானால், பாவம் இல்லாமல் எவ்வாறு இயேசு வாழ்ந்து மரித்தாரோ அவ்வாறே நீங்களும் பாவத்தை விட்டு மரிப்பீர்களேயானால் அந்த பங்கு உங்களுக்கு வந்து அடையும் என்பதிலே எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. சங்கீதம் 18:2 இவ்வாறு சொல்கிறது, ஆண்டவர் என் கன்மலையும் என் கோட்டையும், என் மீட்பரும் என் இரட்சகரும், என் ரட்சிப்பின் கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலம். என் மீட்பர், என் ரட்சிப்பின் கொம்பு, உயர்ந்த அடைக்கலம். ரட்சிப்பின் கொம்பு என்று பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு கொம்பு ஞாபகம் வருது. இந்த இடையர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கையில் பெரிய ஒரு தடியை வச்சுருப்பாங்க, கொம்பு வச்சுருப்பாங்க. அது எதுக்குன்னா, ஏதாவது ஒரு விலங்குகள் வந்து இந்த ஆட்டை தாக்குமே ஆனால் அந்த கொம்பை வைத்து அடித்து விரட்டுவார்கள்.
உங்க கையில் என் கையில் ஆண்டவரின் ரட்சிப்பின் கொம்பை ஆண்டவர் கொடுக்க விரும்புகிறார். அந்த ரட்சிப்பின் கொம்பு உங்க கையில் என் கையில் இருக்குமே ஆனால், இந்த இயேசுவின் கொம்பு உங்கள் கையில் என் கையில் இருக்கும் வரை சாத்தான் உங்களையும் என்னையும் அசைத்து கூட பார்க்க முடியாது. சாத்தான் உங்களையும் என்னையும் அசைக்காமல் இருக்க வேண்டுமே ஆனால், நீங்கள் இயேசுவின் ரட்சிப்பின் கொம்பை உங்கள் கையிலே பத்திரமாய் வைத்திருக்க வேண்டும். சில நாயை கூட்டிகிட்டு போவாங்க வாக்கிங் காலைல பார்ப்பீங்க, கையில் ஒரு ஸ்டிக் வச்சுருப்பாங்க. அந்த ஸ்டிக் எதுக்குன்னு, நீங்கள் நடந்து போகும் பொழுது வேறு நாய்கள் வந்து உங்களையோ உங்களுடைய நாய்களையோ சீண்டக்கூடாது. அந்த கொம்பை பார்த்தாவே பயந்து ஓடிடுங்க. அதே போல இயேசுவின் ரட்சிப்பின் கொம்பு, இயேசுவின் வசனம், இயேசுவின் கேடகமான வார்த்தைகள் உங்கள் முன்னே இருக்குமே ஆனால், உங்கள் பின்னே உங்கள் வலப்பக்கம் இடப்பக்கம் இருக்குமே ஆனால், ஓடி வருகிற பொல்லாத சாத்தானின் அந்தகாரங்கள், தீய சக்திகள், தீய கண்கள் எதுவுமே உங்களையும் என்னையும் தாக்காது என்று சொல்வதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா 12:2 இவ்வாறு சொல்கிறது, தேவனே என் ரட்சிப்பு. உங்களுக்கும் எனக்கும் ரட்சிப்பு இருக்கிறது என்றால் அது இந்த தேவன் மூலமாகத்தான், வேறு எங்கேயும் கிடைக்காது. ஒரு கேரண்டியை கொடுக்கிறார். ஒரு ப்ராடக்ட் வாங்குகிறோம், ஒரு கார் வாங்குகிறோம், எப்படி அந்த கார் உங்களை பத்திரமாய் கொண்டு போய் உங்கள் இலக்கிலே சேர்க்கிறதோ அவ்வாறு தேவ வசனமும் தேவனுக்கு முன்பாக நீங்கள் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற ஜெபமும் உங்களை பத்திரமாய் கொண்டு போய் சேர்க்கும். நான் பயப்படாமலும் நம்பிக்கையாய் இருப்பேன் என்று ஏசாயா 12:2 சொல்லுகிறது. இயேசுவை நம்பின பிள்ளைகள் பயப்படுவதில்லை, நம்பிக்கையாய் இருப்பார்கள். இப்பேற்பட்ட நம்பிக்கை என்றால், நான் இயேசுவின் பிள்ளை, இயேசு என்னை அவர் இருக்கும் இடத்திற்கு கொண்டு செல்வார் என்ற அசாத்திய நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கும். அடுத்து, கர்த்தர் என் பலமும் என் கீதமுமாய் இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு பலமாய் இருக்கிறார், கீதமாய் இருக்கிறார். அந்த கீதத்தை நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் பாட வேண்டும். இயேசுவை பாடி துதிக்க வேண்டும். ஃபாதர் பெர்க்மான்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, எத்தனையோ பாடல்கள் மூலமாக இயேசுவை ஸ்துதித்து கொண்டே இருக்கிறார். நீங்களும் நானும் கூட அவ்வாறு ஸ்துதிக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார்.
இன்றையிலிருந்து உங்களுடைய எல்லா பாவ வாழ்க்கையை விட்டுவிட்டு இயேசுவின் கோட்டைக்குள்ளே நுழைந்து இயேசுவினிடத்திலே அடைக்கலத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த அடைக்கலம் பரிசுத்த அடைக்கலம். ஆடை ஓட்டி கொண்டிருந்த தாவீதை ராஜாவாய் மாற்றின அடைக்கலம். யோசேப்பை பெரிய அரியணையிலே அமர்த்திய அடைக்கலம். சிங்கத்தின் குகையிலே தப்பித்த அடைக்கலம். எரிகின்ற நெருப்பிலே தப்பித்த அடைக்கலம். அந்த அடைக்கலத்தை தேவன் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்க இருக்கிறார் என்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் வாசித்து கேட்டு தியானிப்பீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.